எல்லாருக்கும் வணக்கங்க. அன்னைக்கு ஒரு நாள் கரூர் போயிட்டு ஈரோடு ரிட்டர்ன் வரும்போது நம்ம எப்பயும் வாங்குற பூண்டு கடையில் இந்த மாதிரியான பூண்டு 1.5 கிலோ 100 ரூபாய்க்கு வித்துட்டு இருந்தாங்க. அதனால 2 கிலோ வாங்கியாச்சு. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா கவரும் கொடுக்க மாட்டாங்க, நம்மளும் பை எடுத்துட்டு போகல. அதனால வண்டி டிக்கில போட்டாச்சு. பக்கத்தில் இருக்கிற எண்ணெய் கடையில் கொஞ்சம் எண்ணெய் வாங்கிட்டு நம்ம நாட்டு மருந்து கடை கிளம்பியாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு உடம்ப குளிர்ச்சி பண்ணலான்னு கொஞ்சம் வெட்டி வேரும் கூடவே பேரிச்சம்பழம் சீட்ஸ் எல்லாமே வாங்கி எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறதுக்கு மணி 10 ஆயிருச்சு. அதனால பக்கத்தில் இருக்கிற கடையிலே ஆளுக்கு 2 தோசை சாப்பிட்டாச்சு. வீட்டுக்கு வந்த உடனே ஒரு 7-8 பாதாம், pumpkin seeds, sunflower seeds, flax seeds இதெல்லாமே எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நாட்டு மருந்து கடையிலே பேரிச்சம்பழமும் வாங்கிட்டு வந்திருந்தேன். இது மற்ற பேரிச்சம்பழம் மாதிரி பிசு பிசு நோட்டாமல் நல்லாவே இருந்துச்சு. அதையுமே நான் ஒரு டைம் வாஷ் பண்ணி ஊற வச்சாச்சு.
The next day.
அடுத்த நாள் காலையில் செடிக்கு தண்ணி விடும் போது இவ்வளோ பெரிய விதையிலேருந்து செடி வந்துருந்துச்சு. இது என்ன செடினே தெரியல. ஒரு ஓரமாக வளரட்டுமே அப்படின்னு சொல்லி நட்டு வச்சாச்சு. இது செடி என்னன்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. நைட் ஊற வச்சிருந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட 2 வாழைப்பழம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இது எடுத்துக்கிட்டோம்னா ஹேர் ஃபாலுக்கு, ஸ்கின்னுக்கு, ஃபர்டிலிட்டிக்குன்னு ரொம்ப நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால நானும் என் ஹஸ்பண்ட் எடுத்துக்கலான்னு அவருக்கு கொடுத்தேன்.
என்ன கருமம் இது? என்ன கருமம் இது?
அப்பாடா.